கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை மத்தேயு அதிகாரம் பதினைந்து வசனம் பதினெட்டு. வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும், அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வாயின் வார்த்தைகளில் கவனமுள்ளவர்களாய் செம்மையானவற்றை பேசி, தேவையான வார்த்தைகளை பேசி, கர்த்தருக்கு பிரியமுள்ள வார்த்தைகளை பேசி நாம் நம்முடைய வார்த்தைகளினாலே கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். மத்தேயு பதினைந்து பதினெட்டு முதல் இருபது வரை உள்ள வசனங்களில் வாயிலிருந்து புறப்படுகிறவைகள் இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும், அவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படியெனில் இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலை பாதகங்களும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய் சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும். இவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும். கை கழுவாமல் சாப்பிடுகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தாது என்றார் என்று சொல்லப்பட்டுள்ளது. பரிசேயர் கர்த்தரிடத்தில் வந்து கை கழுவாமல் சாப்பிடுகிறதை குறித்து அவர்கள் தர்க்கம் பண்ணின போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வாய்க்குள்ளே போகிறது தீட்டுப்படுத்தாது, ஆனால் வாயிலிருந்து புறப்பட்டு வருகிறது மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று சொல்வதை நாம் தியானிக்க முடிகிறது. நம்முடைய இருதயம் பாவம் நிறைந்ததாய் அசுத்தம் உள்ளதாய் காணப்படுமானால் அதிலிருந்து பாவம் பிறக்கிறது. பொல்லாத சிந்தனைகளும் கொலை பாதகங்களும் விபச்சாரம், வேசித்தனம், சுய மேன்மை, இப்படிப்பட்ட கர்த்தர் விரும்பாத காரியங்கள் நம்முடைய இருதயத்திலிருந்து புறப்பட்டு அது வாய் வழியாக வந்து அது மனுஷனை தீட்டுப்படுத்துகிறது. ஆகவே நம்முடைய வாயின் வார்த்தைகளில் நாம் கவனம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய இருதயத்தின் சிந்தனைகள் பரிசுத்தமாய் காணப்படுமானால் நம்முடைய வாயின் வார்த்தைகள் செம்மையானதாக காணப்படும். ஆகவே முதலாவது நம்முடைய இருதயத்தை நாம் பரிசுத்தப்படுத்த வேண்டும். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே பரிசுத்தம் இல்லாமல் நம்மால் கர்த்தரை நெருங்க முடியாது. ஆகவே நம்மை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து நம்முடைய இருதயத்தை பாவமற கழுவி சுத்திகரிக்கும் போது நம்முடைய இருதயத்தின் எண்ணங்கள் யாவும் சுத்தமானதாய் மாறுகிறது. ஆகவே உண்மையாய் நடப்போம். எல்லா காவலோடும் நம்முடைய இருதயத்தை நாம் காத்து கொள்ள வேண்டும். வாயின் தாறுமாறுகளை நம்மை விட்டு அகற்றி உதடுகளின் மாறுபாட்டை தூரப்படுத்தி வாழும்போது நம்முடைய இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். ஆகவே நம்முடைய இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள்வோம். ஜீவ ஊற்றாகிய பரிசுத்த ஆவியானவர் புறப்படுகிற இருதயத்தை நாம் அசுத்தமாக்காமல் நம்முடைய வாயின் தாறுமாறுகளை விட்டு விலகி நம்முடைய உதடுகளை பரிசுத்தப்படுத்தி கர்த்தருக்கு இடம் கொடுப்போம். அவர் விரும்புகிற வாழ்க்கை வாழ்வோம். அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை காத்து நடத்துவார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் எங்களுடைய இருதயத்தை பரிசுத்தமாய் காத்து கொள்ளவும் வாயின் வார்த்தைகள் பரிசுத்தமாய் காணப்படவும் நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். தேவையானவற்றை தேவையான இடத்தில் பேசி செம்மையுள்ளவர்களாய் நாங்கள் உமக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.